வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுக ஆட்சியில் கல்வியில் சிறந்து விளங்கிய தமிழகத்தை கொலைக்களமாக திமுக அரசு மாற்றிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர் கொண்டு வந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்ததில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இதில் ஒரு மாணவருக்கு கை முழுமையாக சிதைந்துள்ளதாகவும் மற்றொரு மாணவருக்கு கண்ணில் காயம் எனவும் செய்திகள் வருகின்றன. கல்வியில் சிறந்த தமிழகம் என்ற புகழோடு அதிமுக ஆட்சியில் இருந்த தமிழகத்தை திமுக அரசு பள்ளி மாணவர்கள் இடையே கத்திக்குத்து, புத்தக பையில் அரிவாள், அரசு கல்லூரிக்குள் நாட்டு வெடிகுண்டு என்ற நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. அரசு கல்லூரிக்குள் வெடிகுண்டு வருவதற்கும் வழக்கம் போல் தனிப்பட்ட காரணம் என கூறி நியாயப்படுத்த திமுக அரசு நினைத்தால் அதற்கு இப்போதே வெட்கி தலை குனிந்து கொள்ளட்டும். அரசு கல்லூரிக்குள் நாட்டு வெடிகுண்டு வரும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் நிலையில் இப்போதாவது முதல்வர் ஸ்டாலின் விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுப்பாரா? நான் அரசியல் ரீதியான விமர்சனங்கள் வைத்தால் மட்டும் பாய்ந்து வந்து வீரவசனம் பேசும் முதல்வர் ஸ்டாலின் மக்களுக்கான கேள்விகளை, குறிப்பாக சட்டம் ஒழுங்கு குறித்து கேட்டால் மட்டும் பம்மி பதுங்கிக் கொள்வது ஏன்? படிக்கும் மாணவர்கள் கையில் இருக்க வேண்டியவை புத்தகங்கள், வெடிகுண்டு அல்ல. நாட்டு வெடிகுண்டு விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு தக்க சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயுதங்கள், வெடிகுண்டு என தமிழகத்தை கொலைக்களமாக மாற்றி வரும் திமுக ஆட்சியிடம் இருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கனிம வளங்கள் கடத்தலில் பிடிபட்ட மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஓரு வாகனங்கள் தொடர்பாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கனிம வளத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழகத்தில் கருங்கல் ஜல்லி எடுக்க தனியார் நிலங்களில் குவாரிகள் உள்ளன. இதில் உரிமம் பெறும் ஒப்பந்ததாரர்கள் அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை வெட்டி எடுப்பதாக புகார் கூறப்படுகிறது. ஆற்று சவுடு, கிராவல் மண் ஆகியவற்றை அளவுக்கு அதிகமாக எடுத்துச் செல்வது, முறையான ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்வது தொடர்கிறது. ஆற்று மணல் கடத்தலில் ஈடுபடுவோர் மீது குண்டர் சட்டம் பாயும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனிம வளத்துறை அதிகாரி இது குறித்து கூறும்போது, கருங்கல், ஜல்லி, மணல் போன்ற கனிமங்கள் கடத்தலில் ஈடுபடுவோர் பிடிபடுகின்றனர். மதுரை, திருச்சி, விழுப்புரம், சேலம் ஆகிய மண்டலங்களில் நடப்பு ஆண்டில் பிப்ரவரி இறுதி வரை மூன்றாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒரு லாரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் பிடிபட்டன. பல இடங்களில் கூடுதல் பாரம் என சாதாரண வழக்குகளை பதிவாகியுள்ளன. இதில் நடந்த கனிம வள கடத்தல் குறித்து விசாரித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிய முடிவு செய்யப்பட்டுள்ளது. கனிம வள கடத்தலை கனிம வள கடத்தலை தடுக்க இது போன்ற நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்று அதிகாரி கூறியுள்ளார்.
மதுரை மாநகராட்சியில் நடந்த பல கோடி ரூபாய் சொத்து வரி விதிப்பு முறைகேட்டில் கணவர் கைதானதை தொடர்ந்து மதுரை மேயர் இந்திராணி ராஜினாமா செய்யும் முடிவில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே மேயர் வரை நடவடிக்கை பாய்ந்துள்ளதால் இவ்வழக்கில் தொடர்புடைய ஆளும் கட்சி கவுன்சிலர்கள், கட்சி பிரமுகர்கள் கலக்கத்தில் உள்ளனர். மாநக மதுரை மாநகராட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வணிக கட்டடங்களுக்கு அதிகாரிகள் பாஸ்வேர்டை பயன்படுத்தி சொத்து வரியை குறைத்து பல கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக அதிமுக புகார் எழுப்பியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாநகராட்சி கமிஷனராக இருந்த தினேஷ்குமார் போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையிலான விசாரணையில் பலருக்கு தொடர்புள்ளதாக தெரிய வந்தது. இதையடுத்து ஆளும் கட்சியைச் சேர்ந்த மாநகராட்சியின் ஐந்து மண்டல இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் ராஜினாமா செய்தனர். பில் கலெக்டர்கள், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்கள் என பத்தொன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் உதவி கமிஷனர், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், பில் கலெக்டர்கள் என பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த விவகாரத்தின் சூத்திரதாரியாக இருந்து செயல்பட்டது மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்தகுமார் என்பதை போலீசார் கண்டறிந்து அவரை கைது செய்ய தீவிரமாகினர். இதை அறிந்ததும் சென்னைக்கு சென்று அவர் பதுங்கினார். தகவல் அறிந்த போலீசார் சென்னை ஹோட்டலில் தங்கியிருந்த பொன் வசந்தை கைது செய்தனர். சென்னையில் இருந்து பொன் வசந்தை மதுரைக்கு அழைத்து வரும் வழியில் தனக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதாக பொன் வசந்த் தெரிவிக்க அவரை பரிசோதனைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். கணவர் கைதை அடுத்து தன் மேயர் பதவியை ராஜினாமா செய்ய இந்திராணி திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொன் வசந்த் கைதை அடுத்து இந்த முறைகேட்டில் ஈடுபட்டதாக சொல்லப்படும் மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் உள்ளிட்டோரை போலீசார் அடுத்தடுத்து கைது செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தன் கணவர் கைதை தொடர்ந்து லோக்கல் அமைச்சரான பழனிவேல் தியாகராஜனை சந்தித்து உதவி கேட்க மேயர் இந்திராணி அமைச்சர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இரண்டு மணி நேரம் காத்திருக்க வைத்த அமைச்சர் தியாகராஜன், இந்த விஷயத்தில் என்னால் உதவ முடியாது, சட்ட ரீதியில் பிரச்சனையை எதிர்கொள்ளுங்கள் என சொல்லி இந்திராணியை அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வரும் சட்டசபை தேர்தலில் கோவையில் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது, தொன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்து ஆறு, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகிய ஆறு சட்டசபை தேர்தல்களில் வென்று திமுக ஆட்சி அமைத்தது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று ஆகிய இரு தேர்தல்களில் மட்டுமே தொடர் வெற்றியை பெற்றது. அதன் பின் ஆட்சியை தக்க வைத்ததாக வரலாறே இல்லை. எதிர்க்கட்சிகள் இதை பெரும் விமர்சனமாக வைத்து வருகின்றன. இந்த விமர்சனத்தை முறியடிக்க வரும் சட்டசபை தேர்தலில் வென்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சியமைக்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியாக உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முதல் தொடர் வெற்றியை பெற்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வெற்றியே தனக்கும் கட்சிக்கும் வரலாற்றில் நிலையான இடத்தை பெற்றுத்தரும் என்று முதலமைச்சர் நினைப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பிளவுபட்டு பலமிழந்து இருப்பதும் வலுவான கூட்டணி அமையாததும் திமுகவுக்கு சாதகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பதையும் விஜயின் தவெகவின் ஓட்டு பத்து சதவீதத்தை தாண்டும் எனவும் பல கருத்து கணிப்புகள் தெரிவிப்பதையும் எதிர்கொள்ள ஸ்டாலினும் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் குறைந்தது இருநூறு இடங்களில் வெல்ல இலக்கு வைத்துள்ள ஸ்டாலின் அதற்கு தடையாக வடக்கு மேற்கு மாவட்டங்கள் இருக்கும் என நினைக்கிறார். பாமகவில் அப்பா மகன் மோதலால் வடக்கு மாவட்டங்களில் வென்றுவிடலாம் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டுள்ளதால் கொங்கு மண்டலம் திமுகவை காலை வாரிவிடக் கூடாது என்ற கவலையும் உள்ளதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் பலன் கொடுக்கும் என்பதற்காகவே நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யாவை திமுகவில் சேர்த்துள்ளனர். அதைத் தொடர்ந்து வரும் சட்டசபை தேர்தலில் கோவையில் ஏதாவது ஒரு தொகுதியில் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு அவர் சம்மதிக்காவிட்டால் நடிகர் சிவகுமார் குடும்பத்தில் ஒருவரை களமிறக்கும் திட்டத்தில் திமுக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மருத்துவ பணியாளர் தேர்வாணையமான எம் ஆர் பி தேர்வு முறைகளில் மாற்றம் கொண்டு வந்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து பணியிடங்கள் நிரப்பப்பட்ட நிலையில் இனி மனித தவறுக்கு இடம் இருக்காது என்று எம் ஆர் பி தலைவர் உமா மகேஸ்வரி தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர் வீராங்கனையரின் வயது மோசடிகளுக்கு மத்திய விளையாட்டு ஆணையம் புதிய நடைமுறைகளின் வாயிலாக கடிவாளம் போட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விளையாட்டு வீரர் வீராங்கனையர் சாதிக்கும் ஆர்வத்தில் தங்களின் வயது சார்ந்த ஆவணங்களில் திருத்தம் செய்து முறைகேடாக போட்டிகளில் பங்கேற்பதாக புகார்கள் எழுந்தன. இது குறித்து துறை சார்ந்த வல்லுநர்களின் கருத்துக்களை மத்திய விளையாட்டு ஆணையம் பெற்றது. அதன் அடிப்படையில் தேசிய விளையாட்டுகளில் பங்கேற்பதற்காக மத்திய விளையாட்டு ஆணையத்தில் பதிவு செய்யும் போது பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், பான் கார்டு ஆகிய ஆவணங்களையும் இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பிய கடிதம் குப்பை தொட்டிக்கு தான் செல்லும் என்று அக்கட்சியின் செய்தி தொடர்பாளரும் அன்புமணி ஆதரவாளருமான வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். சென்னையில் கடந்த மாதம் நடந்த குரூப் போர் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து நிலை தேர்வர்கள் சங்கம் சார்பில் சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நடந்த குரூப் போர் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், டிஎன்பிஎஸ்சி வெளிப்படைத்தன்மையுடன் தேர்வுகளை நடத்த வேண்டும், குரூப் ஒன் குரூப் டூ தேர்வுகளை தமிழில் எழுதினால் மட்டுமே இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது உட்பட கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டித் தேர்வர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.